வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்யறேன். ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய் நரசிம்மா. இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தலைப்பு. நான் சொல்ல போறேன் ஒரு பேரு, அது நம்ம கேள்விப்படாத பேரு. இது எப்படி இந்த மாதிரி ஒரு கேள்விப்படாத பேரு, கேள்வி அதிகமா பிரபல்யமாகாத, பத்திரிகைக்காரர்கிட்ட மாட்டின்னு முழிக்காத, பத்திரிகைக்காராலும் காத்து புகாத இடத்துல கூட பத்திரிகைக்காரர் புதுருவாங்க. இந்திய பத்திரிகையாளர்கள் நார்த் இந்தியா எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவன்லாம் இருக்கும். பக்கத்திலேயே பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் பக்கத்திலேயே இருப்பாங்க. கட்சி அலுவலகத்துக்கு, காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே இருப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுடைய கட்சி அலுவலகங்கள் இருந்ததுன்னா அங்கேயே இருப்பா. இவங்கெல்லாம் யாருமே யூகிக்க முடியாத, யாருமே இதுதான் இப்படி இவர் தான் இருக்கலாம் நடக்கலாம் அப்படின்ற யுகங்கள்லாம் நிறைய எடுத்து விட்டுட்டே இருப்பாங்க. நம்மளாம் ரொம்ப ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்கோம். அவர் இவரு, அவர் கர்நாடகா, இவர் பஞ்சாப், இவர் பெங்கால், வெஸ்ட் பெங்கால், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பத்திரிகைகள்லையும் நாலு நாள் பத்திரிகைகள்லையும் நிறைய வரும், வார பத்திரிகைகள் வரும். இப்ப யூடியூப்ல நிறைய வந்துட்டு இருக்கு. இப்படி யாருடைய வாயிலையும் நுழையல, நுழைஞ்சு புறப்படல, யாரும் இதை நினைத்து கூட பார்க்கவில்லை இந்த பேரை. இது என்னங்க, அப்படி என்னங்க அந்த ஒரு பேரு, அவர் யாரு, என்ன, அப்படி என்னங்க அதிசயம் நடந்துருச்சு, அப்படி என்ன ஒரு பெரிய சமாஜம் நடந்துருச்சு, இவ்வளவு பீடிக்க போடுறீங்களே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. Nitin Nabin Sinha இது யாருன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் தான் நீங்க கேள்விப்பட்டிருக்க முடியும் இந்த பேரை. பிரபல்யமா அந்த ஸ்டேட்டை சேர்ந்தவாளுக்கு தெரிஞ்சிருக்கும், பீகார் ஸ்டேட்டை சேர்ந்தவாளா இருந்தா அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் யாரு என்ன இதுன்றத. மற்றபடி நமக்கெல்லாம் வரவே இல்லை. இங்கே பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் டெய்லி அவுத்து விட்டு இருக்காங்க நியூஸை, ஆறாருக்கு ஆளாளுக்கு எடுத்து விடுறாங்க. அது அப்படி நடக்க போகுது, இது இப்படி நடக்கும், இது இன்னைக்கு நடக்கும், இன்னைக்கு அவர் வருவாரு, இன்னைக்கு இவர் வருவாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியே நம்மளுடைய ப்ரெஷர்லாம் ஏற்றுவாங்க. இந்த நாளைக்கு முடிய போகுது, நாளைக்கு முடிய போகுது அப்படின்னுவாங்க. அப்படி எதுவுமே யாருமே யூகிக்க முடியாமல் நம்மளுக்கு எந்த செய்தியுமே கொடுக்க முடியாமல் ஒரு பெரிய இந்த இந்தியாவில் எந்த உளவுத்துறையினால கூட கண்டுபிடிக்க முடியல. இருந்தா கூட அவங்க லீக் பண்ணி அந்த மாதிரி செய்திகள் கூட வந்திருக்கலாம். அப்படி வராத பேர் தான் இப்ப நான் சொன்ன பேர், Nitin Nabin Sinha. Nitin Nabin Sinha. இது யாருங்க? நேற்றைய தினம் நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக JP நட்டாக்கு அப்புறம் தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற 45 வயது நிரம்பிய, 45 வயசு 6 மாசம் சொச்சானா ஆகுது அவருக்கு. 45 இன்னும் முடியல, 45 வயசு 6 மாசம் சொச்சம் நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இளைஞர் இந்தியாவினுடைய இவ்வளோ பெரிய கட்சி, கிட்டத்தட்ட 16 கோடி 18 கோடி உறுப்பினர்களை கொண்ட மிக பிரம்மாண்டமான கட்சி. இந்தியா பூரா உறுப்பினர் எடுத்துனா இவ்வளவு, இந்தியாவிலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி அது. எவ்வளவு கட்டுப்பாடு, எப்படி செய்யறாங்க பாருங்க, எவ்வளவு பிரமாதமா செய்யறாங்க பாருங்க. அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர் பீகாரை சேர்ந்தவர், ராஞ்சியில பிறந்தவர். ஏற்கனவே பீகார்லேயே வந்து பல பதவிகளில் இருந்தவர், மந்திரியா இருந்தவர். மற்ற கட்சி பதவிகளில் கூட வந்து ஜார்க்கண்ட் அந்த மாதிரி இது வேற இன்னும் சிக்கிம் அந்த மாதிரி இடங்கள்ல போய் கூட இருந்திருக்கிறான்றத தெரிஞ்சுக்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மிகப்பெரிய ராஜயோகம் அடித்த அந்த பாக்கியவான் ஜாதகத்தை என்னன்னு பார்ப்போமே அப்படின்னு இந்த செய்தி வந்த உடனேயே எனக்கு செய்தி நான் என்னுடைய செவியில் கேள்விப்பட்ட உடனேயே நான் சில குறிப்புகளை எடுத்து அதன் மூலம் வந்து டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி எனக்கு பிரசன்னமா எனக்கு செய்தி கிடைத்த அந்த நேரத்தை வச்சு ஒரு பிறந்த நேரத்தை குறிக்க முடிஞ்சுது. பிறந்த நேரம் என்பது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தான் தெரியும் என்றாலும் இந்த ஜாதகம் இவ்வாறு அமைந்திருந்தால்தான் இப்படிப்பட்ட யோகத்தை அடைய முடியும் என்பதை நான் உறுதி செய்து கொண்டு அந்த ஜாதகத்தினுடைய பலன் நான் சொல்ல போறேன். ஏன் இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு யோகம், இவ்வளவு பிரம்மாண்டமான யோகம் ஏன் அப்படி அப்படின்றதுக்கு அவர் ஜாதகமே தெள்ள தெளிவாக நமக்கு சொல்றது. ஜோதிடம் எவ்வளவு உண்மையானது அப்படின்றத வந்து இந்த ஒரு ஜாதகமே நிரூபிக்குது. ஜோதிடம் என்பது எவ்வளவு உண்மையானது அப்படின்றத இந்த ஜாதகமே நிரூபிக்குது. இவர் 23/5/1980 பிறந்தவர்.
இவருக்கு இந்த பதவி வழங்கப்பட்ட நாள் என்பதை பார்த்தீங்கன்னா 14 நேற்று தான் வழங்கப்பட்டிருக்கு. 23 அவருடைய பிறந்த தேதி. அவருடைய புதனாதிக்கம் கொண்ட அந்த புதனுடைய யோகம் இவருக்கு திருப்பி இங்கே கிடைக்குது. எங்க கிடைக்குதுன்னா 14, நம்பர் 14 வந்து புதனுடைய ஆதிக்கம். மற்றும் பார்த்தீங்கன்னா இவர் சிம்மராசியை சேர்ந்தவர். இவருடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இவருடைய லக்னத்தில் வந்து லக்னம் அமர்ந்த புள்ளியே அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருக்கின்ற காரணத்தினால் இவருடைய ஜாதகம் ஒரு வர்க்கோத்தம பெற்ற ஜாதகம். லக்ன வர்க்கோத்தமம். லக்ன வர்க்கோத்தமம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஜாதகங்கள்ல தான் லக்ன வர்க்கோத்தமம் கிடைக்கும். லக்ன வர்க்கோத்தமம் கிடைக்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும். இந்த லக்னம் ஒரு பக்கம் இருக்கும், இந்த லக்னம் ஒரு பக்கம் இருக்கும், நவாம்ச லக்னம் ஒரு பக்கம் போய் நிற்கும். எங்கெங்கேயோ போய் நிற்கும். மறையும், 6ல போகும், 12ல போகும். இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்ன வர்க்கோத்தமம். 4ஆம் பாவத்திலே கேது பகவான், 7ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா புதனாதித்ய யோகம். சூரியனும் புதனும் 7ஆம் பாவத்தில் இருக்காங்க. என்ன அற்புதமா இருக்காங்க. அட்டமாதிபதி 7க்கு வந்தாலும் அவரே லாபாதிபதியாக இருக்கின்ற காரணத்தினாலும், 10 குடையவனுடன் சேர்ந்து விட்ட காரணத்தினாலும், 10 குடையவனும் 8 குடையவனும் 11 குடையவனுமான அந்த புதனோடு சேர்ந்து அவர் இந்த 7ஆம் பாவத்திலே அமர்வது என்பது, 10க்கு 10 ஆகிய அந்த 7ஆம் பாவத்திலே அமர்வது என்பது மிகப்பெரிய தொழில் ராஜயோகத்தை அடையக்கூடிய ஜாதகம் என்பதை இந்த ஜாதகம் நிரூபிக்கிறது. அவ்வளவு அற்புதமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து புதனாதித்ய யோகம். அடுத்தபடி பார்த்தால் 7 12 குடையவன், 12 குடையவன் எங்க போய் மறையிறானா 8ல போய் மறையிறான். விபரீத ராஜயோகம். கடந்த பதிவுகள் நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். விபரீத ராஜயோகம்னா மிகப்பெரிய பதவியை கொடுக்கும்னு, ராஜ பதவியை கொடுக்கும்னு சொன்னேன். அதை எவ்வளவு தத்ரூபமா நிரூபிச்சிருக்கு பாருங்க நீங்க. இவருக்கு நடக்கக்கூடிய இந்த திசை என்பது இன்றைய தினம் பாத்தீங்கன்னா குருமகா திசை நடக்குது. குருமகா திசையில புதனுடைய புக்தி நடக்குது. சூரியனும் புதனும் சேர்ந்த புதனாதித்ய யோகம் கூட அந்த நேரத்தில் நடந்து புதன் குருவுடைய திசையில் புதனுடைய புக்தியில் சுக்கிரனுடைய அந்தரம் கரெக்டா ஆரம்பிக்குது பாருங்க. எப்ப ஆரம்பிக்குது? 14ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. 14ஆம் தேதி சாயங்காலம் தான் இவருக்கு இந்த பதவியை கொடுக்குறாங்க. கேதுல ரொம்ப கொடுக்கவே இல்லை. இந்த கேதுவனுடைய அந்தரத்தில் இருக்கும் பொழுது இவருக்கு இந்த பதவி கிடைக்கவில்லை. கரெக்டா அந்த கேது போய் 14ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனுடைய அந்தரம் வந்துருச்சு. சுக்கிரன் எங்க இருக்கிறார்னா அவர் தான் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறார். அப்ப என்ன காம்பினேஷன் பாருங்க. குரு புதன் குரு, தசாநாதனுக்கு புக்திநாதன் கேந்திரம், புக்திநாதனுக்கு தசாநாதன் கேந்திரம், ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு கேந்திரம், குருவும் இதுவும். அடுத்தபடி எடுத்துக்கொண்டால் அந்த புக்திநாதனுக்கு அப்புறம் அந்தரநாதன் தசாநாதனுக்கு எங்க இருக்கிறான்னு கேட்டால் லாபஸ்தானத்தில் இருக்கிறான் சுக்கிரன்.
அடுத்தபடி முக்திநாதனுக்கு எங்க இருக்கானா தன குடும்பம் ரெண்டுல வருவாய் தரக்கூடிய இடம், பெருமை தரக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்துருக்கான் சுக்கிரன் முக்திநாதனுக்கு. என்ன அற்புதமான அமைப்பு பாருங்க ஜாதகம். ஜாதகம் என்பது இப்படி அமைந்து விட்டால் பலன்களை அப்படி வாரி அரைக்கலாம். அதனாலதான் நாளுக்கு வந்து ஒரு 45 வயசு தான் ஆகுது. எவ்வளவு ஒரு பெரிய உயரிய யோகம் பாருங்க, ராஜயோகம் அடிச்சிருக்கிறது இவருக்கு. அடுத்தபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதன் புக்திக்கு அப்புறம் கேது புக்தி வரக்கூடிய காலம் என்பது வந்து 2027 வருது. மற்றபடி பார்த்தா இன்னொரு பிரபல்யமான யோகம் என்னன்னு கேட்டா 10ஆம் பாவத்திலேயே குரு பகவான் சந்திர பகவான், குரு பகவானும் சந்திரனும் சேர்ந்தால் குருச்சந்திர யோகம் இல்லையா? குருச்சந்திர யோகம் கஜகேசரி யோகம் கூட எடுத்துக்கணும். அதை கஜகேசரி யோகம் கூட எடுத்துக்கணும். கேந்திரத்திலேயே ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால், ஒருவருக்கு ஒருவர் கேந்திரத்தில் இருந்தாலும் அந்த கஜகேசரி யோகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். 5ஆம் இடத்துல போய் இருந்தால் குருச்சந்திர யோகமா மாறும். இப்ப இவருக்கு என்ன யோகம் கிடைக்குதுன்னா குருச்சந்திர யோகமும் கிடைக்குது, கஜகேசரி யோகமும் கிடைக்குது. அடுத்தபடியாக குரு மங்கள யோகம். செவ்வாயும் அங்கதான் இருக்கிறார், செவ்வாயும் அங்கதான் இருக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தா 3 4 கூடிய தைரியஸ்தானாதிபதி வீரியஸ்தானாதிபதி வெற்றியை கொடுக்கக்கூடிய சனி பகவான் கேந்திராதிபதியாக அவன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு கேந்திரத்துல போய் உட்கார்றான். கேந்திராதிபதி சனி இன்னொரு கேந்திரத்துல லக்னத்துக்கு கேந்திரமாகிய 10ஆம் இடத்துல போய் சனி பகவான் உட்கார்றான். அப்படிப்பட்ட சனி பகவானும் செவ்வாயும் ஒன்றோடு ஒன்று இணையவில்லை. ஒன்றோடு ஒன்று பக்கத்து பக்கத்து டிகிரியில இருந்திருந்ததுன்னா இவர் போராட்டம் போட்டு சண்டை போட்டு எந்த தொழிலும் நிரந்தரமா செய்ய முடியாது. இங்க சில பேர் சண்டையை போட்டுட்டு வெளியில போய் உட்காந்துருக்கான் பாருங்க. ஒரே சண்டையை போட்டுட்டு தான் வந்து பெரிய ஆள் காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு வெளியில போய் கிடக்கிறான் பாருங்க. இந்த மாதிரிலாம் ஆயிடும். சண்டையை போட்டுட்டு வெளியில போய் விழுந்துருவாங்க. தொழில வந்து அந்த நிரந்தர யோகத்தை கொடுக்காது. இந்த நிரந்தர யோகத்தை கொடுக்கும், ஆனா உள்ளுக்குள்ளே போராட்டத்தை செய்யக்கூடிய, போராடி பெறக்கூடிய அந்த வலிமையை கொடுக்கும். அந்த சனி பகவானும் செவ்வாயும் அந்த 10ஆம் பாவத்தில் உட்காரும் போது போராடி வலிமை பெற்று அந்த வெற்றியை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். அதுவும் இந்த 10ஆம் பாவத்தில் கொடுக்குறான் பாருங்க. குரு இருக்கான், சந்திரன் இருக்கான், செவ்வாய் இருக்கான். சரி, 4ஆம் பாவத்துல கேது, அப்ப 7ஆம் பாவத்துல ராகு. ராகு யாரையா போய் நின்று அந்த 10ஆம் பாவத்துல பண்றாருன்னா, 10ஆம் பாவம்ன்றது பிரம்மாண்டமான தொழிலகம், பிரம்மாண்டமான தொழிலை பதவியேற்கக்கூடிய பதவி, இப்படி எல்லாமே பிரம்மாண்டம். பிரம்மாண்டம்னா என்ன? 140 கோடி ஜனத்தொகை உள்ள ஒரு நாட்டுல 16ல இருந்து 18 கோடி வந்து உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரிய மாபெரும் கட்சியினுடைய மாபெரும் தலைவராகணும்னா அந்த இடமே பிரம்மாண்டமாக இருந்தால் தானே செய்ய முடியும். அப்ப அந்த 10ஆம் பாவம் என்பதை பிரம்மாண்டம் பொருந்திய இடமாக அமைந்து அந்த பிரம்மாண்டத்தில் போய் இவன் உட்காருகிறான். இந்த ஜாதகர் போய் அமர்கிறார். இந்த ஜாதகரை அமரும் பாக்கியத்தை அது கொடுக்கிறது. சந்திரனோடு சேர்ந்து என்னத்தை கொடுக்கிறது? பாக்கியாதிபதியும் வந்து கர்மாதிபதியும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை அடைகிறார்கள். சந்திரன் போய் உட்கார்ந்து சந்திரன் அமர்ந்த இடத்திற்கு கேந்திரத்திலே வந்து இவர் உட்கார்றாரு. யாருன்னா சூரிய பகவான் இருக்கார். அப்படின்னா என்ன? தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம். என்ன பிரமாதமான ஜாதகம், வண்டர்ஃபுல் ஹாரோஸ்கோப். என்ன இவருக்கு உள்ள இவ்வளவு பிரமாதமான ஜாதகம். இந்த பதவியேற்றுக் கொண்ட இந்த காலம் என்பது குரு திசை, புதன் புக்தி, சுக்கிர அந்தரம் 14ஆம் தேதி ஆரம்பிச்சிருச்சு. இவருக்கு இந்த பதவியும் கிடைத்து விட்டது. இதுல இருந்து 27 ஏதோ சம் மந்த்ஸ், ஏதோ ஜூனோ ஜூலையோ சரியா பார்க்கணும் நான். அந்த மாதிரி டைம்ல வந்து இவர் வந்து அந்த பதவி, அது வரைக்கும் அந்த பதவிகளில் இவர் பெரிய பெரிய சாதனைகளை 2027க்குள்ள இவர் நிறைய செஞ்சு காட்டி தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பதவியை பெருமளவிலே தனக்கு கொடுக்கப்பட்டது சிறப்பு தான், உயர்வு தான் என்பதை இந்த 3 ஆண்டு காலம் இருக்கும் இல்லையா அவளுக்கெல்லாம். அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய பதவியோ மற்ற பதவியோ 3 ஆண்டு காலம் தான். இந்த 3 ஆண்டு காலத்தில் இவர் நிச்சயம் நிரூபித்து காட்டுவார் என்பதில் எந்த எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. காட்ட போறது வந்து 28, 25ல இருந்து 28 வரைக்கும் இருக்கும். 26, 27, 28. அப்ப 27ல மட்டும் இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, முடிய போற தருவாய்க்கு முன்னால் கேதுவனுடைய அந்த அந்தரம் வரக்கூடிய காலகட்டம் இருக்கு. சுக்கிரனுக்கு இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா புதனுக்கு அப்புறம் வந்து இந்த கேதுவனுடைய இது வருது. அந்த இது வர்றதுனால அந்த காலகட்டங்கள்ல இவர் கொஞ்சம் ஒரு சில புதன் புக்தியில் கேது, அடுத்து கேது வரும் இல்லையா, அந்த கேதுவனுடைய காலகட்டங்கள்ல இவர் கொஞ்சம் தன்னுடைய எல்லா பணிகளிலும் சரி, தன்னுடைய எல்லா செயல்பாட்டுகளிலும் சரி, இவர் அதிகப்படியான கவனங்களை செலுத்திக் கொண்டு அந்த கேது வருவதற்கு முன்னமே இவர் தனக்கு வேண்டிய பரிகார உபாயங்களை நிறைய செய்து வைத்துக் கொண்டால் அந்த பரிகாரம் செய்யப்பட்ட பரிகாரத்தின் மூலம் இவர் இந்த கேதுனுடைய அந்த முக்தியில இவர் அதை ஸ்கிப் ஓவர் ஆகி அது ரொம்ப எளிமையா கடந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவார். அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இல்லை என்றால் கேது வந்து கொஞ்சம் இவரை வந்து தேவையில்லாமல் இவருடைய முயற்சியையும் இவருடைய நல்ல உண்மையான உழைப்பையும் ஒரு பொய்யாக்குவதற்கும் இவரை களங்கப்படுத்துவதற்கும் அது முயற்சி பண்ணும். அந்த மாதிரி காலகட்டங்கள்ல அது ரொம்ப கடுமையான காலகட்டம். எப்படி இருந்தாலும் கொடுத்ததை பெருமையா சொன்னேனோ அதை கெடுதலா செய்ய போற கிரகத்தை பத்தி நம்ம சொல்லணும் இல்லையா. அதனால அதுக்கான பரிகாரங்களை இவர் தேடிக்கொண்டு நல்ல ஒரு ஜோசியர்களை பார்த்து இது பார்த்து இவர் செஞ்சு இவர் தனக்கான பரிகாரங்களை செய்து கொண்டால் நிச்சயமாக தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய அந்த 28 வரைக்கும், 25லேருந்து 28 வரைக்கும் வரக்கூடிய காலகட்டத்தில் இப்படி ஒரு தேசிய தலைவர் நம்ம பாரதிய ஜனதாவுக்கு அமைஞ்சதில்லை அப்படின்ற அந்த எளிமையா அந்த ஒரு பெரிய புகழை பெருமையை இந்த இளைய வயதிலேயே அவர் பெற்று 45லேருந்து இப்ப 48 வயசுன்னு வச்சுக்கோங்க, 50 வயசு கூட ஆயிருக்காது. அப்ப 50 வயது கூட அடையாத இவர் வந்து அவ்வளவு பெரிய உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை இவருக்கு இந்த ஜாதகருக்கு அளிக்கிறது என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு ரொம்ப பெருமையா இருந்தது. அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய பர்த் டேட்லேருந்து மற்றபடி அதனுடைய மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையிலேருந்து, கிரகங்களுடைய அமைப்பிலேருந்து எல்லாத்தையும் பார்க்கும்போது அடுத்து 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 ஒரே யோகமாவே இருக்கு ஜாதகத்துல. எப்படி எந்த கோணத்துல பார்த்தாலும் ஒரே யோகம். எவ்வளவு அற்புதமான ஜாதகத்தை, இவ்வளவு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ஜாதகத்தை இப்ப பார்த்திருக்கிறோம் என்ற சந்தோஷமும் எனக்கு ஏற்பட்டது. இதை என்னுடைய நேயர்களாகிய உங்களுக்கும் இந்திய மக்களுக்கும் தெரியப்படுத்துவதன் மூலம் ஜோதிடத்தினுடைய வலிமையும் பெருக வேண்டும். இது நிறைய பார்வையாளர்கள், நிறைய வியூவர்ஸ், நிறைய பேர் போய் பார்க்கணும். நீங்க பார்க்கிறவா எல்லாருமே என்ன பண்ணணும்னா, நீங்க பெரிய பதவிகள்ல இருக்கக்கூடியவளா இருந்து, நீ கட்சிக்காரர்களா இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதாவுடைய பெரிய பதவிகளில் நீங்க இருந்தாலும் சரி, உங்களை அறியாம உங்கள்கிட்ட யூடியூப் கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போயிட்டாங்கன்னா அதை நீங்க வச்சுக்கிட்டு பார்க்காம நீங்க நிறைய ஃபார்வர்ட் பண்ணி நிறைய பேருக்கு செலுத்துங்கோ. முடிஞ்சதுன்னா அவரே தன்னுடைய ஜாதகத்தை இவ்வளவு பெருமையாக சொன்ன இந்த உரையை வந்து அவரும் பார்த்து ரசிக்கட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இவரை இந்த பதவியில் அமைத்து பார்த்த அந்த கட்சியினுடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் இதுவாகவும் பெருமையா இருந்து செயல்பட்டு நமக்கு இந்திய நாட்டை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற மோடிஜியும் சரி, அமித்ஷாவும் சரி, அவளும் பார்த்து ரசிக்கட்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் நினைத்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன், பதிவு செய்கிறேன், நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய் நரசிம்மா.